செம்ம வெயில் நிக்கி சூப்பரா ஏதாவது பண்ணலான்னு நானும் என் பையனும் இந்த இடத்துக்கு கிளம்பி வந்து பார்த்தா ஒரு பழைய காலத்து ரயில் ரோடு அப்படியே இருக்கு. விட்டுருவோமா, இங்கேயும் அங்கேயும் கொஞ்ச நேரம் ஓடி ஆடி விளையாடிட்டு ஐயோ இப்ப வந்த வேலையை மறந்துட்டோன்னு உடனே வந்து பாக்ஸஸ் எல்லாம் எடுத்துட்டு தோட்டத்துக்குள்ளார வந்தாச்சு. அப்படி என்ன வேலை பண்ண போறோம்னு பாக்குறீங்களா? வேற என்னங்க, நல்ல ஜூசியான ஃப்ரெஷ்ஷான ஸ்ட்ராபெரிஸை நம்ம கையாலேயே பறிச்சு சாப்பிடலாம் தான் வந்திருக்கோம். இந்த பக்கம் போகவா அந்த பக்கம் போகவான்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா எல்லா பக்கத்துலயும் செக்கச்சவேர்னு ஸ்ட்ராபெரி பழம் அவ்வளோ அழகா காய்ச்சிருக்கு. ஒரு பக்கம் மணிமணியா ஒவ்வொரு ஸ்ட்ராபெரியா பார்த்து என் பையன் பறிக்க, இன்னொரு பக்கம் கொத்து கொத்தா இருக்க ஸ்ட்ராபெரியா பார்த்து நான் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னதான் கடையில போய் நம்ம ஃப்ரூட்ஸ் வாங்கினாலும் இந்த மாதிரி தோட்டத்துக்கே வந்து கையால நேர்ல பறிச்சு சாப்பிட்ற சந்தோஷமே தனிதான். அது என் பையன் மூஞ்ச பாத்தீங்கனாலே தெரியும். நீயா நானான்ற போட்டியில நானும் என் பையனும் மாத்தி மாத்தி பறிச்சு எங்க பாக்ஸஸ ஃபுல்லா ஸ்ட்ராபெரியால ரொப்பிட்டோம். அப்புறம் வேற என்னங்க, இவ்வளவு தூரம் வந்து ஃபார்ம் ஃப்ரெஷ் ஸ்ட்ராபெரிஸ் பறிச்சுட்டு சாப்பிடலனா எப்படி? உடனே பக்கத்துல இருக்க தோட்டத்து ஓனர்கிட்டயே வெயிட் போட்டு பில்லையும் கொடுத்துட்டு ஸ்வீட்டான ஸ்ட்ராபெரிஸை உடனே சாப்பிட்டாச்சு.